வணக்கம், குமுதா சமையலறை. இன்றைக்கி நாம் மீ மசாலா உதிராமல் மீனை எப்படி தோசைக்கல்லையே ஃப்ரை பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது பக்கத்து வீட்டில் எடுத்த வீடியோங்க. அவங்க ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அவங்கக்கிட்டேருந்து சுட்ட வீடியோ. வாங்க அது எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். மீனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. மஞ்சள், உப்பு, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் போட்டு அதனோட கவிச்சி இல்லாமல் சுத்தமாக சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவரு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தயிர், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா எலுமிச்சம்பழம் சாறு கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துக்கிட்டு இதுலேயே மீன் எல்லாத்தையும் போட்டு நல்லா பெரட்டி எடுத்து வச்சுக்கிறாங்க. இது ஒரு கிலோ மீன், அதுக்கு தேவையான அளவு மசாலா போட்டு நல்லா பெரட்டி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கலாங்க. எவ்வளோ டைம் இருக்கோ அவ்வளோ நேரம் ஊற வைக்கலாம். ஊற வச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம தோசை எப்படி சுடுவோமோ அது மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஊற வச்ச மீனை போட்டு ரெண்டு பக்கமும் பெரட்டி எடுத்துட்டாங்க. Tawa fry, tawa fish fry ready ஆகிடுச்சு சூப்பராக.